Hi hello friends, please do subscribe my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நேற்று சிந்தூரில் நடந்த அட்டாக்ல என்னென்ன வெப்பன்ஸ் யூஸ் பண்ணாங்கன்றதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் வந்து யூஸ் பண்ண வெப்பன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது வந்து ஸ்கேல்ப் ரக குண்டுகள். ஸ்கேல்ப் ரக குண்டுகள்ன்றது வந்து ஃப்ரான்ஸில் தயாரிக்கப்பட்டது. இது வந்து ஒரு லாங் ரேஞ்ச் வெப்பன். இது க டார்கெட்டை துல்லியமாக அட்டாக் பண்ணக்கூடியது. இது ஐநூற்றறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் டார்கெட்டை கரெக்டாக அக்யூரேட்டாக அட்டாக் பண்ணக்கூடிய வெப்பன் இது யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஹேமர் ரக குண்டுகள் பயன்படுத்தியிருக்காங்க. ஹேமர் ரக குண்டுகளும் வந்து ரஃபேல் மூலமாக தான் பயன்படுத்த முடியும். இது ஒரு மிட் ரேஞ்ச் வெப்பன். இது வந்து யூரோப்பில் தயாரிக்கப்பட்டது. இந்த குண்டு வந்து மூவிங் ஆப்ஜெக்டை கூட கரெக்டாக அக்யூரேட்டாக அட்டாக் பண்ணக்கூடிய குண்டுகள் தான் இது. இதையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அடுத்தது வந்து கேமிக்கல் ட்ரோன்கள் பயன்படுத்தியிருக்காங்க. கேமிக்கல் ட்ரோன்கள்ன்றது வந்து ஆள் இல்லா ஆள் இல்லாத ட்ரோன்கள் தான். இது வந்து ரிமோட் மூலமாக பயன்படுத்த முடியும். இது வந்து குண்டுகளையும் எடுத்துகிட்டு போய் போட முடியும். டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக போய் அடிக்கவும் முடியும். இது மூணுத்தையும் பயன்படுத்தி தான் அவங்க ஒம்பது ஒம்பது டார்கெட்டையும் வந்து கிளியராக அக்யூரேட்டாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் யாருக்கும் யாரும் யார் மேலேயும் அட்டாக் பண்ணாமல் கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. Please do subscribe my channel guys.